தேவை என சொல்லுங்கள் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் சென்று அவர் தங்களுக்கு சொன்னவாறே இருக்கக் கண்டார்கள். அவர்கள் அதை அவிழ்த்துக் கொண்டிருந்தபோது கழுதையின் உரிமையாளர்கள், கழுதையை ஏன் அவிழ்க்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு தேவை என்றார்கள். பின்பு அதை மேலுடைகளை போட்டு இயேசுவை அதன் மேல் அமரச் செய்தார்கள். அவர் போய்க் கொண்டிருந்த போது அவர்கள்.
ஏற்பாடுகளை செய்ய அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் தேவையான குருத்தோலைகளை பெற்றுக்கொள்ளலாம். நிறையாவே இருக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துல இருங்க, உங்களுக்கு குருத்தோலைகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள். பவனியின் தொடக்கத்தில் அருள் பணியாளர்களோடு பீடப் பணியாளர்கள், அதன் பிறகு இறை மக்கள் இங்கிருந்து வரிசையாக பவனியில் பங்கெடுக்க போகிறோம். இந்த பங்கெடுப்பில் நீங்கள் எல்லாரும் வந்து கோவிலை சேர்ந்த பிறகு அடுத்த கட்ட வழிபாடு தொடங்கும். அதன் பிறகு முழுமையான கொண்டாட்டத்தில் எல்லாரும் பங்கெடுப்போம். இப்போது அருள் பணியாளர் இந்த பவனியை தொடங்கி வைக்கிற வகையில்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவை புகழ்ந்து ஆர்ப்பரித்த.
உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை சிறுவர் குழாம் வழியில் மேலுடைகள் விரித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா ஆண்டவர் பெயரால் வருகிறவர். ஆளுநங்களாயம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆள வரும் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். தேவா, ஒரு சொசை கரங்களில் வளர்ந்தவரே, அவரேயம் கொண்டவரே எழுந்தருளீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா. தாவீது அரசனின் புத்திரரே, தெய்வீக முடியோடு வந்தவரே, தருமர் என புகழ் அடை தேவனே தேவனே வருவீரே. ஓசானா, தாவீதின் புதல்வா, ஓசானா, ஓசானா, ஓசானா. அற்புதயோ.